அப்ப சிவாஜி நிமிர்ந்து அந்த பெண்ணை இப்படி ஒரு பார்வை பார்த்தான், கிட்டக்க வந்தான். அவளை உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பார்வை பார்த்துட்டு வீர சிவாஜி ஒரு வார்த்தை சொன்னான், பெண்ணே நீ நிஜமாகவே அழகாக இருக்கிறாய், மிக மிக அழகாக இருக்கிறாய். இதை கேட்டோன்னு அவன் நடுங்கிட்டான். நம்மளை இன்னொரு ஆண்மகன் வர்ணிக்கிறானே, அவ பெண் இப்படி நடுங்கி தலை குனிஞ்சா, பெண்ணே ரொம்ப அழகாக இருக்கிறாய், எனக்கு என்ன வருத்தமாக இருக்கிறது தெரியுமா? நான் உன் வயிற்றில் பிள்ளையாக பிறந்திருந்தால் எவ்வளவு அழகாக இருந்திருப்பேன். எனக்கு அந்த கொடுப்பினை இல்லாமல் போய்விட்டது. உன் வயிற்றில் நான் அடுத்த ஜென்மத்தில் உன் வயிற்றில் பிள்ளையாக பிறக்கிறேன், அழகான பிள்ளையாக பிறப்பேன். தளபதியை கூப்பிட்டான், என்ன நினைச்ச, இன்னொருவன் மனைவியை எனக்கு பரிசுன்னு கொண்டு வருகிறியே, அறிவு இருக்கிறதா உனக்கு? இவளை அப்படியே பூ போல கொண்டு போய் அந்த அரண்மனையில விட்டு விட்டு வா அப்படின்னா. வீர சிவாஜி இன்னொருவன் மனைவியை தாயாய் நினைத்ததற்கு என்ன காரணம்னா அவனை வளர்த்த தாய் ஜிஜி பாய் காரணம். ஒரு பிள்ளைய உருப்படியா வளர்க்கணும்னா 10 வயசு வரைக்கும் பையனை தாயார் அன்புனால கண்ட்ரோல் பண்ணாதான் அவன் தவறு பண்ணாத பிள்ளையா வளருவான்.